ஜூலை ஒன்றிலிருந்து ஆகஸ்ட் பதினாறு வரை மதுரை மகன்யாசில் நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு ஐந்து சதவீதம் முதல் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வரை தள்ளுபடி. இப்போதே முந்துங்கள்.
tamil cinema நிறைய நாயகிகளை பார்த்திருக்கு. குறிப்பா தொண்ணூறுகள்ல சிறகில்லாத தேவதைகளா ஜொலிச்ச அந்த நாயகிகளை பத்தி தெரியாத பர்சனல் விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துறது தான் இந்த எவர் கிரீன் நாயகிகள் சீரீஸ். இந்த வாரம் நடிகை shalini. Cinema ஃபீல்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபீல்டு. ஆனா கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஆக்டிங் கரியர்ல இருந்தா ரெண்டு பேருமே நேரம் காலம் இல்லாம ஷூட்டிங்ல இருக்க வேண்டியதா இருக்கும். இதனால அவங்களுக்குள்ள இடைவெளியும் கம்யூனிகேஷனும் குறைஞ்சிடும். அதனாலதான் நான் கல்யாணத்துக்கு அப்புறமா நடிக்கல, இது நானே விரும்பி எடுத்த முடிவு அப்படின்னு ஒரு பேட்டியில shalini வெளிப்படையா சொல்லியிருந்தாங்க. ஆமாங்க, shalini எப்பவுமே ரொம்ப பிராக்டிக்கல் பர்சன். சூழ்நிலைக்கு ஏற்ப சரியான முடிவெடுக்கிறதும் அத கடைசி வர கடைப்பிடிக்கிறதும் ஷாலினியோட குட் குவாலிட்டிஸ்ல முக்கியமானது. shalini நடிகர் அஜித் குமாரோட காதல் மனைவி அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். தமிழ் சினிமாவுல கவனம் பெற்ற cinema தம்பதிகள்ல இந்த தலைமுறைக்கு ரொம்ப பரிச்சயமான அஜித் ஷாலினியோட காதல் கதையை பத்தி உங்களுக்கு தெரியாத சீக்ரெட் விஷயங்களையும் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி பேபி shalini ஹீரோயின் ஷாலினியா புகழ் பெற்றது எப்படி? நடிகை shalini கேரளாவை சேர்ந்தவங்க. இவங்க அப்பா பாபு நடிகராகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. ஆனா அது நடக்கல. பிரபல மலையாள இயக்குனரான ஃபாசில் இயக்கிய எண்டே மம்மாட்டு குட்டி அம்மாக்கு அப்படின்ற படத்துல சைல்டு ஆர்டிஸ்டா நடிக்க ஷாலினிக்கு வாய்ப்பு வந்துச்சு. தமிழ்ல வெளியான என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு அப்படின்ற படத்தோட ஒரிஜினல் வெர்ஷன் தான் இந்த மலையாள படம். அப்போ ஷாலினிக்கு மூணு வயசுதான். நெத்தி வரைக்கும் வந்து ஊஞ்சலாடுற முடி, பேசும் கண்கள், வாய்க்கொல்லா சிரிப்புன்னு அந்த படத்துல சூப்பரா நடிச்சிருப்பாங்க shalini. மாநில அரசின் சிறந்த குழந்தை நட்சத்திரத்துக்கான விருதோடு கேரள மக்களோட ஏகோபித்த அன்பும் ஷாலினிக்கு அந்த முதல் படத்திலேயே கிடைச்சது. அப்புறம் என்ன, shalini மலையாள சினிமாவுல மோஸ்ட் வாண்டட் சைல்டு ஆர்டிஸ்டா மாறினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல தமிழ் சினிமாவுல வெளியான ஓசை, பிள்ளை நிலா, விடுதலை, சிறைப்பறவை, சங்கர் குரு, ராஜா சின்ன ரோஜா, பந்தம் போன்ற பல படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்சு பட்டையை கிளப்பினாங்க shalini. ரஹ்மான் நதியா நடிப்புல நிலவே மலரே படத்துல மண்ணில் வந்த நிலவே
மண்ணில் வந்த நிலவே
அப்படின்ற பாடல் இன்னைக்கும் நம்ம காதுகள்ல ரீங்காரமா ஒலிச்சிட்டு இருக்கு இல்லையா? அந்த பாட்டுல செல்ல கோபத்தோட நடிச்ச ஷாலினியோட பர்ஃபார்மன்ஸ் எப்ப பார்த்தாலும் ரொம்ப கியூட்டா இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று வரைக்குமே தமிழ், தெலுங்கு, மலையாள மொழிகள்ல சக்சஸ்ஃபுல் சைல்டு ஆர்டிஸ்டா மின்னிய shalini அதுக்கப்புறமா சினிமாவில இருந்து சுமார் ஆறு வருஷங்கள் பிரேக் எடுத்திருந்தாங்க.
சினிமாவிலிருந்து பிரேக் எடுத்த அந்த நேரத்துல நான் ரொம்ப நிறைவா இருந்தேன். படிப்புல கவனம் செலுத்தியதோட என் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா நேரம் செலவிட்டேன். குழந்தை நட்சத்திரமா இருந்தப்போ கிடைக்காத பிரைவசி அப்ப எனக்கு கிடைச்சது. சிறகு முளைச்ச பட்டாம்பூச்சியை போல அந்த டைம்ல மீடியா இன்டர்வியூல shalini இப்படியான தன் உணர்வுகளை வெளிப்படுத்தி இருந்தாங்க. அதுக்கப்புறமா சாதாரண பொண்ணா நார்மலான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்த shalini திரும்பவும் ரீஎன்ட்ரி கொடுத்தது அவங்களே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட். ஃபாசில் டைரக்ஷன்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல வெளியான அனியத்தி பிராவுங்கிற மலையாள படம் செம்ம ஹிட் ஆச்சு. அந்த படத்துலதான் ஹீரோயினா அறிமுகமானாங்க shalini. அப்போ அவங்களுக்கு பதினேழு வயசுதான். ரீஎன்ட்ரிக்கு என்ன காரணம்னு shalini கிட்ட மீடியாக்கள் கேட்காம விட்டுருப்பாங்களா என்ன? அதுக்கு shalini சொன்ன பதில், மறுபடியும் சினிமால நடிக்கணும்னு கொஞ்சம் கூட யோசிக்கல. ஆனா ஃபாசில் அங்கிள் கேட்டதால என்னால நோ சொல்ல முடியல. இந்த ஒரே ஒரு படத்துல மட்டும் நடிச்சுக்கிட்டு சினிமாவை விட்டு போயிடணும்னு தான் ரீஎன்ட்ரி கொடுத்தேன் அப்படின்னு அவங்க சொன்னாலும் அவங்க நினைச்ச மாதிரி அந்த முடிவு அமையல. ஹோம்லி லுக், பாந்தமான நடிப்பு, சென்சிபிளான ட்ரெஸ்ஸிங்னு அந்த அனியத்தி பிராவு படத்துல நடிச்ச ஷாலினிய தங்கள் வீட்டு பொண்ணாவே மலையாளிகள் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அடுத்தடுத்து பட வாய்ப்புகளும் ஷாலினிக்கு குவிய ஆரம்பிச்சது. இதனால தன்னுடைய முடிவை மாத்திக்கிட்டு அன்றைய இளம் ஹீரோக்களோட ஆறேழு மலையாள படங்கள்ல கதாநாயகியா நடிச்சாங்க. அனியத்தி பிராவு படம் ரிலீஸ் ஆன அதே வருஷம் அந்த படத்தை தமிழ்ல காதலுக்கு மரியாதைங்கிற பேர்ல ரீமேக் செஞ்சார் இயக்குனர் ஃபாசில். இந்த படத்தோட வெற்றியை பத்தி தமிழ் ரசிகர்களுக்கு சொல்லவா வேணும்? தளபதி விஜய்க்கு திருப்பு முனையா அமைஞ்ச இந்த படம் ஷாலினிக்கு சிறந்த ஓப்பனிங்க தமிழ் இண்டஸ்ட்ரியிலையும் ஏற்படுத்தி கொடுத்துச்சு. காதலர்களுடைய உணர்வு போராட்டத்தை மிகையில்லா நடிப்புல விஜயும் ஷாலினியும் வெளிப்படுத்த தமிழ் மக்கள் குடும்பம் குடும்பமா தேட்டருக்கு போய் அந்த படத்தை பார்த்து கைதட்டி கொண்டாடினாங்க. அந்த நேரத்துல ஆன் ஸ்கிரீன்ல விஜய்க்கு பெஸ்ட் ஜோடி shalini தான் அப்படின்னு ரசிகர்கள் சிலாகிச்சாங்க. அதனாலதான் என்னவோ இந்த ஜோடி கண்ணுக்குள் நிலவு படத்துலயும் டூயட் பாடினாங்க. love சப்ஜெக்ட் படங்கள்ல ஸ்கோர் பண்ணிட்டு இருந்த shalini நிஜ வாழ்க்கையில காதல் வயப்பட்டாங்க. அதுக்கு அடித்தளமிட்ட படம் தான் அமர்க்களம். இந்த படத்துல நடிக்க கேட்டு ஷாலினிய தயாரிப்பு நிர்வாகம் அணுகினப்போ எனக்கு நடிக்கிறதுல இப்போ இஷ்டம் இல்ல, படிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத கேள்விப்பட்ட நடிகர் அஜித்தோ, உங்க கூட ஒர்க் பண்ண நான் ரொம்ப ஆசைப்படுறேன், தயாரிப்பாளர்களும் உங்களை புக் பண்ண விரும்புறாங்கன்னு ஷாலினிய கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிருக்காரு. ஆனா ஷாலினியோ தன் முடிவிலிருந்து மாறவே இல்ல. பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா தான் ஷாலினிய தயாரிப்பு குழுவினர் சம்மதிக்க வச்சிருக்காங்க. அங்க இருந்துதான் kollywood டின் சூப்பர் ஜோடியான ajith ஷாலினியின் காதல் ஆரம்பமாச்சு. தங்களின் காதல் பத்தி ஒருமுறை ajith கொடுத்த பளிஷ் பதில், சென்சேஷன் ஸ்டேட்மெண்ட். அமர்க்களம் படத்தோட முதல் நாள் ஷூட்டிங்ல ஷாலினிய பார்த்ததுமே எனக்கு அவங்க மேல காதல் வந்துருச்சுன்னு ajith வெளிப்படையா சொல்லியிருக்காரு.
ajith shalini கிட்ட கத்திய வச்சு மிரட்டுற மாதிரி படத்துல ஒரு சீன் வருங்க. அந்த ஷாட்ல நிஜமாவே காயம் ஏற்பட்டு ஷாலினியுடைய கையில ரத்தம் கொட்டி இருக்கு. இத பார்த்து அஜித் பதறி போயிருக்காரு. ஒன்னும் இல்ல, சின்ன காயம்தான் அப்படின்னு ரொம்ப கேஷுவலா shalini அந்த சூழலை கடந்து போயிருக்காங்க. இந்த சின்ன வயசுலயே இவ்வளவு நிதானமா சிச்சுவேஷனை பக்குவமா ஹேண்டில் பண்றாங்களேன்னு ஆச்சரியப்பட்ட ajith shalini மேல காதல் வயப்பட்டிருக்காரு. அட, நமக்கு அடிபட்டதும் பதறி போயிட்டாரேன்னு அஜித் மேல ஷாலினிக்கும் அன்பு உண்டாயிருக்கு. இவங்க காதலுக்கு அப்போ முதல் சாட்சியே இந்த படத்தோட இயக்குனர் சரண் தான். இத பத்தி ஒரு பேட்டியில அவர் சொன்னப்போ, அமர்க்களம் ஷூட்டிங்ல ஒரு நாள் அஜித் என்கிட்ட வந்து படத்தை எவ்வளவு சீக்கிரமா முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா முடிச்சிடுங்க சார், ஏன்னா ஷாலினிய நான் லவ் பண்ணிடுவனோ அப்படின்னு பயமா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. கொஞ்சம் தூரத்துல இருந்து அஜித் சொல்றதை கேட்ட ஷாலினியோட முகத்துல ஆயிரம் வாட்ஸ் பிரகாசத்தை அப்ப நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த படத்துல அஜித் ரோஜாப்பூ பொக்கேவோட shalini கிட்ட தன் காதல சொல்லுவாரு. அந்த ரீல் சீனை ரியல் சீனா மாத்த நினைச்ச அஜித் நிஜமாவே பொக்கே கொடுத்து shalini கிட்ட தன் காதல சொல்லியிருக்காரு. அந்த படத்துல வரக்கூடிய உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு அப்படின்ற பாட்டை மையமா வச்சு லவ் லெட்டரை எழுதி shalini கிட்ட கொடுத்திருக்காரு அஜித். shalini கிட்ட இருந்தும் கிரீன் சிக்னல் கிடைக்க இவங்க காதல் பலமாகியிருக்கு. அமர்க்களம் படத்துக்கு அப்புறமா டைரக்டர் மணிரத்னம் இயக்கத்துல நடிகர் மாதவனோட இவங்க சேர்ந்து நடிச்ச படம் அலைபாயுதே. அந்த ரெண்டாயிரம் வருஷம் shalini நடிச்ச சக்தின்ற கேரக்டர் நேம் தமிழ்நாட்டுல சென்சேஷனா ஒழிச்சுது. மாதவனோட ரொமான்ஸ் காட்சிகளாகட்டும், கல்யாணத்துக்கு பிறகான செல்ல சண்டைகள், ஈகோ கிளாஷ்கள்னு பலவிதமான உணர்வுகளையும் நேர்த்திய கையாண்டு நடிப்பு ராட்சசியா இந்த படத்துல shalini பெர்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகி அடுத்த பத்தே தினங்கள்ல அஜித்தும் ஷாலினியும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. பின் பத்து மாதங்களுக்கு அப்புறமா தான் நடிகர் பிரசாந்தோட shalini சேர்ந்து நடிச்ச திரைப்படமான பிரியாத வரம் வேண்டும் படம் ரிலீஸ் ஆச்சு. shalini நடிச்ச கடைசி படமான இதுவும் பாக்ஸ் ஆபீஸ் ஹிட். தமிழ் மற்றும் மலையாளத்துல லவ் சப்ஜெக்ட் படங்கள்ல ஹீரோயினா நடிச்சாலும் கிசு கிசு சர்ச்சைன்னு எதுலயுமே ஷாலினியுடைய பெயர் அடிபடல. தன்னுடைய பர்சனல் மற்றும் ப்ரொஃபஷனல்னு ரெண்டு ஏரியாவையும் கவனமாவும் கண்ணியமாவும் பக்குவத்துடனும் shalini பேலன்ஸ் பண்ணாங்க. தன்னுடைய யதார்த்தமான நடிப்பால family மற்றும் யூத் ஆடியன்ஸ் மனசுல சிம்மாசனமிட்டு உட்கார்ந்த shalini ஹீரோயினா அஞ்சே தமிழ் படங்களோட ஷார்ட் பீரியட் மட்டுமே cinema களத்துல நடிச்சிருந்தாலும் டாப் ஸ்டாரா தான் ஜொலிச்சாங்க. எத்தனையோ நடிகைகள் பிரேக்குக்கு அப்புறமா கம்பேக் கொடுத்திருந்தாலும் இப்ப வரைக்கும் நோ ரீஎன்ட்ரிங்கிறதுல shalini உறுதியா இருக்காங்க. சினிமால நடிக்கலனாலும் shalini இப்பவும் பிஸி தாங்க. தன் பிள்ளைகள் அனோஷ்கா மற்றும் ஆத்விக் ரெண்டு பேருக்கும் சூப்பர் மாமா இருக்காங்க. அதே மாதிரி தனக்கு பிடிச்ச பேட்மிண்டன் விளையாட்டுல மாநில அளவிலான போட்டிகள்ல கலந்துகிட்டு பதக்கங்களை வென்றாங்க. ஐபிஎல் போட்டிகள் சென்னையில நடக்கும் போதெல்லாம் குழந்தைகளோட சேப்பாக்கம் ஸ்டேடியம் போய் லைவ் மேட்ச் பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க. போட்டோகிராஃபி சார்ந்த கோர்ஸையும் படிச்சிருக்காங்க. இவங்க சிஸ்டர் ஷாமிலியும் அக்கா ஷாலினிய போலவே குழந்தை நட்சத்திரமா சக்சஸ்ஃபுல்லா இருந்தவங்க தான். தன் பிள்ளைகள் மற்றும் தங்கை ஷாமிலியோட எடுத்துக்கிற கியூட் போட்டோஸ சோசியல் மீடியால போஸ்ட் பண்றதுதான் இவங்களுடைய வழக்கம். இது அத்தனைக்கும் மேல தன் காதலிச்சு கரம் பிடிச்ச நடிகர் அஜித்துடன் shalini ரொம்ப அழகா அன்பா சோ கியூட்னு சொல்ற அளவுக்கு வாழ்ந்துட்டு வராங்க. நடிப்பை தாண்டி car racing, bike travelling, helicopter ரைடிங்னு Ajith தனக்கு பிடிச்ச விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு shalini கொடுக்கிற சப்போர்ட் ரொம்ப அதிகம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ajith vidaamuyarchi ஷூட்டிங்காக அஜர்பைஜான் நாட்டுல இருந்திருக்காரு. அப்போ சென்னையில ஷாலினிக்கு அறுவை சிகிச்சை ஒண்ணு நடந்திருக்கு. மனைவியை பார்க்க உடனே சென்னை பறந்தடிச்சு வந்தாரு ajith. மருத்துவமனையில தானும் அஜித்தும் கை கோர்த்திருக்கிற ஒரு போட்டோவை சோசியல் மீடியாவில ஷேர் பண்ணியிருந்த Shalini love you forever அப்படின்னு கேப்ஷன் போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷங்களாகியும் தங்களுடைய காதலும் அன்பும் துளியும் குறையவே இல்லைன்றத அந்த போட்டோ சொல்லாம சொல்லுச்சு. தொண்ணூறுகளின் ஹீரோயினா அறியப்பட்டாலும் தன் கியூட் அண்ட் ஸ்வீட் அணுகுமுறையால இப்போ வரைக்கும் தமிழ் மக்களின் பிரியத்துக்குரிய பெண்ணா இருக்கிற நடிகை ஷாலினிக்கு தாராளமா வைக்கலாம் அன்பும் மதிப்பும் கலந்த சிநேகமான சல்யூட்.
ஆடி வந்தாச்சு, அப்போ ஆஃபர்ஸும் வந்துருச்சுன்னு தானே அர்த்தம்? ஆமாங்க, ஜூலை ஒன்றிலிருந்து ஆகஸ்ட் பதினாறு வரை நம்ம மதுரை மகன்யாசில் நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு ஐந்து சதவீதம் முதல் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வரை ஆடி தள்ளுபடி விலையில கிடைக்கும். இது பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம்.